இந்த சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி,
வணக்கம். இன்றைய ராசி பலன் 8.9.2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 24ஆம் நாள், வளர்பிறை சஷ்டி திதி மாலை 6:26 வரை, விசாகம் நட்சத்திரம் மாலை 3:49 வரை, அதன் பிறகு சித்தயோகம். இன்று சஷ்டி விரதம். நல்ல நேரம் காலை 6:15லிருந்து 7:15 வரை. கௌரி நல்ல நேரம் 9:15லிருந்து 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 7:30லிருந்து 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30லிருந்து 9 வரை. குளிகை காலம் மதியம் 1:30லிருந்து 3 வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:04. சந்திராஷ்டமம் உத்திராட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள். ராசி மீனராசி. சந்திரன் காலை 11:28க்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நுழைகிறார். மேசராசிக்கான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 7லிருந்து 8க்கு சந்திரன் நகர்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் உங்களுக்கு சாதகமான நிலையில் நிற்கிறார். காலை 11:30 வரை சிறப்பான பலன்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். பல வழிகளிலும் பணம் வரும். பேச்சில் இனிமை சாதுரியம் ஏற்படும். அரசாங்கத்தால் லாபம் உண்டாகும். சகோதரர்களால் நன்மை ஏற்படும். ஆடை ஆபரணங்கள் சேரும். மாலைக்கு பிறகு நிலைமை மாறக்கூடும். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. மறதி ஏற்படலாம். செய்யும் எல்லா வேலைகளிலும் கவனம் செலுத்துங்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். அடுத்ததாக ரிஷபராசி. உங்கள் ராசிக்கு 7இல் சந்திரன், 5இல் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். உயர் வகை ருசியான உணவுப் பொருட்கள் கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உயரும். மனைவி மூலம் நன்மை அடைவீர்கள். நல்ல குழந்தை பிறக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். உடல் நலன் மேம்படும். வாகனங்கள் சொத்துக்கள் சேரும். மாணவர்களுக்கு இது மகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். தாயின் உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபார்வதி.
மிதுன ராசி அன்பர்களே, 6இல் சந்திரனும் உங்கள் ராசிநாதன் புதன் 3இலும் அமர்ந்திருக்கிறார்கள். எதிரிகள் விலகுவர். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பணவரவு உண்டாகும். நல்ல காரியங்களுக்கு திட்டமிடுவீர்கள். பயணங்களால் லாபம் உண்டாகும். விரும்பியதை அடையும் நாளாக அமையும். குடும்பத்தில் சலசலப்புகளை சந்திக்கலாம். பணம் வந்தாலும் செலவு அதிகரிக்கும். சகோதரர்களுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். தைரியம் குறையும். இன்று நீங்கள் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்து நன்மையை பெறுங்கள். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். காலை 11:30 வரை பணம் காசு வந்து சேரும். தீராத நோய்கள் விலகும். பதவி உயர்வுகள் ஏற்படும். மதியத்திற்கு பிறகு கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். மனத்தடுமாற்றம் ஏற்படும். மனக்கவலைகள் உண்டாகும். இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் முருகக் கடவுள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு சந்திரன் 3இலிருந்து 4ஆம் இடத்திற்கு நகர்கிறார். ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலேயே புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் தைரியம் அதிகரிக்கும். அரசு காரியங்கள் தாமதமாகும். மாணவர்கள் தெளிவு பெறுவார்கள். வீட்டில் அமைதி இருக்காது. தகப்பனாருக்கு தொல்லைகள் உண்டாகும். பணம் சரளமாக வந்து சேரும். நெடு நாளைய பிரச்சனை ஒன்று இன்று தீரும். இன்று கலவையான பலன்களையே சந்திக்கவிருக்கிறீர்கள். இன்று பெருமாளை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மை பெறுங்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் 12இல் சூரியனுடன் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் 2இலிருந்து 3க்கு நகர்கிறார். இதனால் பணவரவு மகிழ்ச்சி தரும். அதே நேரத்தில் செலவுகள் கடுமையாக இருக்கும். உங்கள் அந்தஸ்து உயரும். சிறு விபத்துக்கள் காயங்கள் ஏற்படலாம். கவனம் வேண்டும். தேவையில்லாமல் யார் மேலும் கோபப்படாதீர்கள். அரசாங்கத்தால் தொல்லைகள் உண்டாகலாம். யாராவது உங்களை ஏமாற்ற முயற்சிக்கலாம். அசுப பலன்கள் அதிகம் என்பதால் கவனமுடன் செயல்படுங்கள். என்று வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி. அடுத்ததாக துலாம் ராசி. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 12இல் கேதுவுடன் அமர்ந்திருக்கிறார். 2இல் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இன்றைய நாள் உங்களுக்கு திருப்தி தரும் நாளாக அமையாது என்பதால் எல்லா வகையிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. விரயத்தில் நிற்கும் கிரகங்களால் வயிற்று நோய் ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கலாம். அக்கம் பக்கத்தாருடன் சுமூக உறவை மேற்கொள்வது நல்லது. இன்று சக்தி தேவியை வணங்கி நல்லாசியை பெற்று நற்பலன்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி. உங்கள் ராசிக்குள்ளேயே சந்திரன் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 8இல் அமர்ந்திருக்கிறார். கனவுகள் தோன்றி பயமுறுத்தலாம். கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்கள் ஏற்படலாம். கோபத்தை சுத்தமாக குறைத்து கொண்டு இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதால் இழப்புகளை தவிர்க்கலாம். காரிய தடங்கள் ஏற்படலாம். கவனமாக செயல்படுங்கள். லட்சுமி பார்வதியை வணங்கி அவர்கள் நல்லாசையை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி, உங்கள் ராசிக்கு 12இல் சந்திரன் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிநாதன் குரு 6இல் அமர்ந்திருக்கிறார். காலையில் தனலாகவும் எதிர்பாலினத்தவரால் நன்மைகளும் உண்டாகும். பிறருக்கு உதவிகள் செய்வீர்கள். கல்வி கற்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். மாலையில் அமைதி குறையும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். கெட்ட வழிகளில் பணம் விரயம் ஏற்படும். கோபத்தால் தொல்லைகள் உண்டாகும். இன்று நீங்கள் குரு பகவானை வணங்கி நன்மையை அதிகரித்துக் கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இன்று சந்திரன் 11ஆம் இடத்தில், உங்கள் ராசிநாதன் 2இலும் அமர்ந்திருக்கிறார்கள். எல்லா வகையிலும் பணவரவும் நன்மைகளும் ஏற்படும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். பிரிந்துவிட்ட குடும்பத்தினர் ஒன்று சேர்வார்கள். மனதில் இனம் புரியாத கவலைகள் ஏற்படும். நல்ல காரியங்கள் தள்ளி போகும். வேலைப்பளு அதிகரிக்கும். சனி பகவானை வணங்கி அவர் நல்லாசியை பெற்று நன்மைகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி, உங்கள் ராசிக்கு 10இல் சந்திரன் வந்தமர்கிறார். உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். காரிய அனுகூலம் உண்டாகும். முக்கியஸ்தர்களின் உதவி, உத்தியோக வாய்ப்புகள் உண்டாகும். புத்தி தெளிவு ஏற்படும். எலும்பு சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்களுக்கு அது தொடரும். பணம் அந்த வழியே தேவையற்று செலவாகிவிடும். உங்கள் முயற்சியால் சிலருக்கு நன்மைகள் செய்வீர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மாசாணி அம்மன். மீனராசி, உங்கள் ராசிக்கு ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் இந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. இன்று யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். திருப்பிச் செலுத்த சிரமப்பட வேண்டியிருக்கும். கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். கெட்ட வழிகளில் பணம் செலவாகலாம். இன்று நீங்கள் காலபைரவரை வணங்கி அவர் நல்லாசியை பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.